இது என்ன வண்டினா ஹீரோ ப்ளஷரு BS6 model. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க இந்த கேபிள் போச்சு, ஆக்சிலேட்டர் கேபிள். நான் புதுசு மாற்றிருக்கேன் பாருங்க, ஆக்சிலேட்டர் கேபிள். அப்புறம் என்ன கேபிள் போச்சுன்னா பிரேக் கேபிள்.
இந்த கிருஷ்ணா இங்கே இங்கிட்டு வாங்க கோயில்.
பிரேக் கேபிள் புதுசு மாற்றிருக்கேன். ஆமாம், இந்த இருக்குது. ஆமாம், பிரேக் கேபிள் இது சுவிட்சு போச்சு, அதுக்காண்டி லீவரை கழட்டி வச்சுருக்கேன் நான் மாட்டாமல். ஆமாம், இது என்ன தகவல்னாக்க இந்த இதுக்கு வந்து கேபிள் வந்து ஒரிஜினலே ரேட்டு கம்மியாக தான் வருது மாதிரி. இது 230 ரூபா ஆக்சிலேட்டர் கேபிள் ஒரிஜினலு. இது பிரேக் கேபிள். மற்ற வண்டிகளை கணக்கு பண்ணால் ஒரிஜினலே ரேட்டு கம்மியாக தான் வருது. இந்த கேபிள்களை வாங்கி ஒரிஜினலாக வாங்கி மட்டும் 250 ரூபா பிரேக் கேபிள் ரேட்டு கம்மி தான். மற்ற வண்டிகள் பார்த்தீங்கன்னா 350 400 அந்த மாதிரி வந்திருக்கும். ஒரிஜினலு இல்லை ரேட்டு கம்மியாக தான் வருது. இன்னொரு தகவல் என்னன்னாக்க, இது ஆக்சிலேட்டர் கேபிள் இந்த பிரேக் கேபிள் மாட்டும் போது ரொம்ப சிரமப்பட வேணாம். இந்த ஹெட்லைட் டூமு, இந்த ஃப்ரண்ட் சீல்டு வைசரு, அப்புறம் சீட்டு எப்போ ஓப்பன் பண்ணி தான் ஆகணும்.
வந்து
இந்த சின்ன டூல்ஸ் பாக்ஸு, சின்ன ஃப்ளெக்ஸி பாக்ஸு, இந்த பாக்ஸு, அப்புறம் இந்த சைடு கவரு. சும்மா சிம்பிளாக கட்டுறாப்புல இருக்குது. ரெண்டு ரெண்டு ஸ்க்ரூ தான். இந்த ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்கா, கலட்டி எடுத்து இப்படி உருவி எடுக்கிறாப்புல இருக்குது. அதனால வந்து நீங்கள் இதை கலட்டினீங்கன்னா ஈஸியாக வந்து பிரேக் கேபிள் இதெல்லாம் கலட்டினால, ஏன்னா இந்த இடத்துல வந்து முட்டிக்கு நிற்கும். நீங்கள் கட்டி இழுக்கணும் அப்படிங்க மட்டும் நினைக்காதீங்க. இழுத்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் தான் வேஸ்ட் ஆகும். கழட்டி மாட்டுறதுக்கு சர்ச்சான்னு வேலை முடிஞ்சிடும். நீங்கள் கட்டி இழுக்கணும்னு நினச்சிங்கன்னா வேலை இதாகிடும், வேலை நேரம் இழுக்கு. உங்களுக்கு அது புரியாது, நம்ம மாட்டுற மாதிரி தெரியும், ஆனால் நேரங்கள் அதிகமாக இருக்கும்.
சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதனால் மாம்பாடு மற்றும் இளைஞர் தெருவில் சுத்திட்டு இருக்கிற பொதுமக்கள் நம்மிடம் அன்னதானம் பெற்றுக் மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதனால வந்து கண்டிப்பான முறையில் வந்து இந்த மாதிரி கழட்டி மாட்டுங்க. ஒன்று. இன்னொன்று என்னென்னா, ஆக்சிலேட்டர் கேபிள் ரேஸாக ஓடிச்சுன்னா கேபிளை மாற்றிடுங்க. ஏன்னா பிரேக் ஒரு சமயம் கண்ட்ரோல் கிடைக்கும், ஒரு சமயம் கண்ட்ரோல் கிடைக்காது.
ஈவன் குருவடி பொம்மை இளைஞர் அணி
அதனால் கண்டிப்பான முறையில் ஆக்சிலேட்டர் கேபிள்லாம் மாற்றிடுங்க கம்ப்ளீட் ஆச்சுன்னா. அதுமாதிரி பிரேக் கேபிளும் மாற்றிடுங்க. இதுதான் வந்து முக்கியமாக மாற்றக்கூடிய பொருள். ஆமாம். அப்புறம் இந்த வண்டி என்னென்னா டிவிஎஸ் ஜூபிட்டர் வண்டி. ஜூபிட்டர் வந்து இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னா செல்ஃப் மோட்ரு வேலை செய்யலை, ஓடலை. செக் பண்ணேன், பேட்டரி லைன் க்ளீனாக வந்துச்சு. அப்போ புது மோட்ரு எவ்வளோன்னு கேட்டேன், 2900 சொன்னால் ஒரிஜினலு. கஸ்டமர்கிட்ட சொன்னேன், அம்மாடி அவ்வளோ அமௌண்ட்டு வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து ப்ரெஸ்ஸு இதை மட்டும் வெளியில் கார் எலக்ட்ரிஷனை கொடுத்து, நான் ப்ரெஸ்ஸுனா மாற்ற மாட்டேன், ஒரு சில மெக்கானிக்கெலாம் மாற்றுவாங்க. கார் வேலை ஆக்கிற எலக்ட்ரிஷனை கொடுத்து நான் மாற்றி இப்போ தான் எடுத்துருந்தேன். 300 ரூவா கொடுத்துருக்கேன். 300 ரூவா கொடுத்தாலும் ஒர்க்கு அந்தளவு இருக்கும். அதில் ப்ரெஸ்ஸு அவங்களே வாங்கி போட்டு அவங்களே வேலை பார்த்து நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஏதாவது ப்ரெஸ் இந்த மாதிரி செல்ஃபு மட்டும் தான் கம்மின்னா உங்களுக்கு இப்போ ஏதாவது எலக்ட்ரிஷன் கார் எலக்ட்ரிஷனை கொடுத்து வேலை வாரு. உங்களுக்கு வேலை தெரியும்னா பாருங்கள். ஏன்னா ஒரு சில இடத்துல மெக்கானிக் பார்க்குற வேலை வந்து இந்த மாதிரி வேலை வந்து கொஞ்ச நாள் தான் தாங்குது, மறுபடியும் கம்ப்ளைண்ட் வந்துடுது. அவங்க பார்த்து கொடுத்தாலும் சில நுணுக்கங்கள் அதில் சரி பண்ணி கொடுக்குறாங்க. ஆமாம், அதனால நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு எலக்ட்ரிஷனை கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு அனுபவசாலிலாம் நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லைனாக்க எலக்ட்ரிஷனை கொடுத்து வேலை ஆத்துருங்க. அப்போ தான் வந்து லைஃப் வரும். ஆமாம், இதுவும் BS6 தான், ஹீரோ ப்ளஸரு. ஆமாம், இதுதான் கேபிள் மாத்திரை பதிவு இப்போ தான் சொன்னேன். ஆமாம், இதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.